ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அருந்ததியர் மக்களுக்கு திமுக என்னென்னலாம் நல்லது செஞ்சது அப்படின்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் திமுக சார்ந்தவர்கள் நிறைய வாய்ப்புள்ள அனைத்து இடங்களிலும் வந்து சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல பரப்புரை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு மதிவேந்தன் அவர்கள் ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டு அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்த அந்த 3% உள்ஒதுக்கீட்டால எவ்வளவுலாம் வந்து அருந்ததியர் மக்கள் நம்ம பயனடைஞ்சிருக்கிறோம், சமூக நீதி அடிப்படையில அருந்ததியர் மக்களுக்கு அவ்வளவு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது திமுக, கருணாநிதி அப்படின்னு சொல்றாரு. ஸ்டாலின் அவர்கள் நாமக்கல்ல ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டு அறிவிப்புக்கு முன்பே இந்த மாதிரி அருந்ததியர் மக்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மைகளை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு. அண்மையில நிறைய பத்திரிகை செய்திகள் மருத்துவ படிப்புல அதுல இதுலன்னு நிறைய அருந்ததியர் மக்கள் வந்து பெருமளவு அரசு பதவிகளிலும் கல்வி நிலையங்களிலும் நிறைய வாய்ப்புகளை பெறுகிறார்கள். அருந்ததியர் மக்கள் ஒரு பெரிய அளவுக்கு வந்து நல்ல ஒரு குரோத்தான சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பரப்புரைகள் செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஈரோடு கிழக்குல குறிப்பிடும்படியான வாக்குகளை அருந்ததியர் சமூகம் வச்சிருக்குது. உள்ளபடியே ஒரு சமூகம் வளர்ச்சி அடைவதை உண்மையாகவே வந்து ஒரு மானுட நேயம் கொண்டு எல்லோருமே அதை ஆதரிக்கணும், வரவேற்கணும். எல்லா சமூகங்களும் வளர்ச்சி அடையணும், சமூக பேதமின்றி வளர்ச்சி அடையணும். அதுதான் எல்லாருடைய நோக்கம். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்துல அருந்ததியர் சமூக வாக்குகளுக்காக அவர்கள் பரப்புரை செய்யறாங்க அப்படின்னு ஒரு புறம் இருந்தாலும் கூட அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஒரு இவங்களுடைய பிரச்சார வியூகத்துல ஒரு முக்கியமான கருவாக வச்சு பிரச்சாரம் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. நமக்கு இதையெல்லாம் பார்த்த உடனே ஒரு பக்கம் பெரிய ஆச்சரியம், மறுபக்கம் ஒரு வெறுப்பு, கோபம். என்னடா இது, அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அந்த மக்களுக்கு பலனளிக்குது, அது அவர்கள் நேரடியாக சொல்றாங்க, அவர்களே ஒத்துக்கிறாங்க. ஆனா அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டால நாங்கள் பாதிக்கப்படுறோம், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்பது 3 விழுக்காடு மட்டும் கொடுத்து அவர்களை முன்னேற்றி கொண்டுட்டு இருந்தீங்கன்னா இங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மீதமுள்ள 15 விழுக்காட்டிலும் அவர்கள் பங்கு பெறும் விதமாக நீங்கள் போட்டு வச்சிருக்கிற சட்டம் பெரும்பான்மை தமிழ் சமூகங்களான தேவேந்திர குல வேளாளர்களும் சாம்பவர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமூக மக்களும் பெருமளவு பாதிக்கப்படுறோம் அப்படின்னு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தென் மாவட்டத்திலும் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களும் பெருமளவுக்கு கொந்தளிச்சு போய் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய கருத்தரங்குகள், அது வெளியில நிறைய அளவுக்கு தெரியும். நேற்று முன்தினம் கூட சிதம்பரத்துல ஒரு கருத்தரங்கு, அதாவது ஒரு பல்கலைக்கழகத்துல அந்த பணி நியமனங்கள்ல மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்குது பறையர் சமூக மக்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும். ஷெட்யூல்டு காஸ்ட்ல பட்டியலினத்திற்கு ஒதுக்கப்பட்ட 18 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது முற்றும் முதலுமாக தற்போது அருந்ததியர் மக்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த 18 விழுக்காடுல எந்த விதமான பயனையும் பெருமளவு வந்து இந்த இரண்டு பெரும் சமூகங்களும் அடைய முடியல. அது ஒரு பெரிய விவாதங்களாகி பேசுபொருளாகி நீரு பூத்த நெருப்பாக அங்கொன்று நிச்சயமாக இது ஒரு பெரிய கொந்தளிப்புக்கு ஆக மாறி மிகப்பெரிய ஒரு எதிர்வினையை ஆற்றும். அது ஒரு புறம். ஆனால் இருந்தாலும் தற்போது நிலவரப்படி கூட புதிய தமிழகம் கட்சியெல்லாம் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து சென்னையில அவ்வளவு பெரிய பேரணி, ஆர்ப்பாட்டம், போராட்டம், டெல்லியில கருத்தரங்கு, இத்தனை ஆண்டு கால சட்ட போராட்டம்னு நடத்திக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு துளியாவது இவ்வளவு பெரிய இரண்டு சமூகங்கள் தமிழ்நாட்டுல எண்ணிக்கையில கிட்டத்தட்ட 20 விழுக்காட்டிற்கு நிகரான மக்கள் தொகை கொண்ட சமூகங்கள், இவங்க போராடுறாங்க ஒரு சட்டத்தை எதிர்த்து. அந்த சட்டத்தை எதிர்த்து போராடுறாங்களேன்னு இவங்களுக்கு ஒரு துளி கூட பயம் இல்லாம நம்ம இதை ஆதரிச்சு வீம்புக்கு பேசிக்கிட்டே இருந்தோம்னா, அதுல பாத்தீங்களா எப்படி அப்படின்னு பேசிட்டு இருந்தோம்னா இந்த சமூகம் கோபப்படும், இந்த சமூகத்தினுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாவோம், நாளைக்கு இவர்களை பகச்சிக்க வேண்டிய சூழல் வரும் இப்படின்னு எந்த விதமான ஒரு சின்ன ஒரு பதட்டம் கூட இல்லாம வெரி பிரேவா அப்படியே அருந்ததி சமூகத்திற்கு நாங்க தான் சாதனை செஞ்சு கொடுத்துட்டோம், ஒரு சமூக இரண்டு பெரும் சமூகங்களுடைய உரிமையை பறிச்சு உங்களுக்கு நாங்க கொடுத்து உங்களை வாழ வைக்கிறோம்னு இங்க பரப்புரை செய்ய முடியுதுன்னா இது ஒரு பெரிய ஆச்சரியம். அருந்ததியர் சமூகம் வாக்களிக்கணும்னு நினைக்கக்கூடிய இவர்கள் அதை எதிர்க்கக்கூடிய இரண்டு சமூகங்களை பத்தி கணக்குல வச்சுக்கலன்னா இங்கதான் நமக்கு ஒரு கேள்வி எழுது. அப்ப இந்த இரண்டு சமூகங்களை இவர்கள் மதிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? எண்ணிக்கையில் பெரிய அளவுக்குல 3% அவங்க இல்ல. ஆக்சுவலா அந்த கமிஷனுடைய அறிக்கையை 2.88 விழுக்காடு இவர்களுக்கு கொடுக்கலாம்னு தான் பரிசீலனை செஞ்சாங்க. ஆனா அவங்க 3ஆ கொடுத்துருக்காங்க. 3ஆ கொடுத்தது போக மீதமுள்ள 15லயும் பங்கு பெறலாம்னு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சமூக அநீதி. அப்படி இருக்கும் பொழுது எண்ணிக்கையில் இவ்வளவு சிறுபான்மையான சமூகத்தை திருப்திப்படுத்த இரண்டு பெரிய சமூகங்களை எதுக்குறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஆளும் கட்சியினுடைய முதலமைச்சர் முடிவெடுக்கிறார், அவருடைய அப்பா முடிவெடுக்கிறார். தற்போது அதை இந்த காலத்திலும் இவ்வளவு எதிர்ப்புகள் சமூக வலைதளங்களின் மூலமாக இருந்த போதும் கூட இந்த முடிவை எடுத்து பரப்புரை செய்யறாங்கன்னா இந்த இடத்துல அருந்ததியர் சமூகத்தையும் இந்த பக்கம் பறையர் சமூகத்தையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் சரிநிகரா அப்படி வச்சு திங்க் பண்ணி பார்த்தோம்னா இவங்க எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம், ஏன் இவர்கள் இவ்வளவு துணிச்சலாக இந்த பரப்புரையை செய்கிறார்கள், இவர்களின் கோபத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொள்ள மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அருந்ததியர் சமூகம் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மதுரை வீரன் படத்துல எம்ஜிஆர் அவர்கள் வேடம் தரித்து நடித்ததுல தொடங்கி அண்மையில் வரை அவர்கள் வந்து மிக தீவிரமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விசுவாசி. சபாநாயகராக தனபால் அவர்களை அமர வச்சதுல இருந்து நிறைய இந்த மாதிரி நிறைய அவர்களுக்கு இருக்கு. அதனால அதிமுகவினுடைய நிரந்தர வாக்காளர்களாக இருந்தவர்களை எப்படியாவது தன்வசப்படுத்திக்கணும் அப்படின்னு போட்ட ராஜதந்திரம் தான் இது. அது இல்லாம அவர்களுடைய மொழிப்பாசம் அது இதுன்னு நிறைய இருக்கு. அவர்கள் அந்த சட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இவர்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய சமூகங்களை பார்த்து பயப்படாததுக்கு காரணம் இவங்க ஓட்டு போட தெரியாத சமூகங்களாக மாறிட்டாங்க. 100 ஆண்டுகளுக்கு முன்பே MC ராஜா அவங்க இவங்க மிகப்பெரிய அரசியலில் பங்கு பெற்ற பறையர் சமூகம் இன்னைக்கு வேங்க வயல்ல மலம் கலந்தா என்ன, நம்ம மேலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சா என்ன, மதுரையில வைத்தியம் பார்க்க போன நர்ச சாதி பெயரை கேட்டு வெட்டுனா என்ன, கூட்டணி கட்சியா இருந்தாலும் கொடியேற்ற முடியாம கொடிக்கம்பங்களை வெட்டி எரிஞ்சா என்ன, நாங்கள் உங்களுக்கு இலவச வாக்காளர்கள் அப்படின்னு எழுதி கொடுத்ததுனாலையும் இவர்கள் தென் மாவட்டத்துல இவ்வளவு படுகொலைகள் நடக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஒரு சமூகத்தை இவ்வளவு பெரிய ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குறாங்க, தலைக்க தலைக்க வெட்டுறாங்க. தொடர்ந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு இருந்த சமூகம் தற்போதுதான் ஓரளவுக்கு அமைதியை திரும்பி போகும்பொழுது கடந்த 3 வருடங்களில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு. சமூக பதட்டம் நிலவிட்டு இருக்கு. யாரும் தங்களுடைய சுயமா வேலை வாய்ப்புகளை கூட போய் எதிர்கொண்டு பார்க்க முடியல. அந்த மாதிரியான சூழல் போனா என்ன, 500 1000 வாங்கி இவர்களுக்கு ஓட்டு போட தயாரா இருக்கும் பொழுது இவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்படி வரும்? இதான் இங்க நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். சின்ன சமூகமா இருந்தாலும் அவங்களை பார்த்து பயப்படுறாங்க. காரணம், அவர்கள் மொத்தமா வாக்களிக்கக்கூடிய கன்சாலிடேட் ஆகுறாங்க. இவர்கள் வாக்காளர்களாக கன்சாலிடேட் ஆகல, ஆக தெரியல, இவங்க ஆக மாட்டாங்க. அதனால இவர்களை திருப்திப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அவர்களை திருப்திப்படுத்தினா அதுல ஒரு லாபம் இருக்கு. அதே அடிப்படையில தான் அதே மாதிரி 5 விழுக்காடு, 4 விழுக்காடு, 3 விழுக்காடு, 2 விழுக்காடு, 1 விழுக்காடுன்னு கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு தங்களுடைய 27 28 விழுக்காடு வாக்குகள் நிரந்தரமான வாக்காளர்கள்னா யாருன்னா சின்ன சின்ன வாக்காளர்கள் தான். ஆனா கன்சாலிடேட்டான வாக்காளர்கள். உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்கள், உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள், இப்படின்னு அவர்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தான். அப்ப அவர்கள் அந்த துணிச்சல்ல தான் இந்த இரண்டு பெரு சமூகங்களுக்கு புத்தி இல்லை, இவங்க எப்படியா இருந்தாலும் நமக்கு இலவச வாக்காளர்களா மாறிடுவாங்க, அப்படித்தான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த துணிச்சல் இவர்களை பேச வைக்கும். அதே நேரத்துல இந்த உள்ஒதுக்கீடு எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயம் அப்படின்னு இந்த இரண்டு சமூகங்களுக்கு முன்னையுமே ரூட் காஸ் வரைக்கும் போயிருக்குதான்னா போகல. அவங்க நினைக்கிறாங்க ஏதோ அரசு பணிகள் தானே, ஏதோ 5 பணிகள் தானே, 10 பணிகள் தானே அப்படி இப்படி நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கடந்த ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு சசிகலா அவர்களும் நடராஜன் அவர்களும் அதிமுகவுல மிகப்பெரிய ஆளாக கோலோச்சிக்கிட்டு இருந்த அந்த பீரியட்ல தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான இளைஞர்களை, குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை வந்து போலீஸ் வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க அவங்களுடைய இன்ஃபுளுசஸ் வச்சு. இன்றைக்கு தேதியில தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, அதுக்கு மேல அப்படின்னு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளில் பெரும்பான்மையாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அன்னைக்கு கான்ஸ்டபிளா ஜாயின் பண்ணவங்க இன்னைக்கு எல்லாம் உயர் அதிகாரிகளாக வளர்ந்து நிற்கிறாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல, காவல் நிலையங்கள்ல குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கு நீதி கிடைக்கிறது இல்ல. வெளிப்படையா சொல்லணும்னா தேவேந்திர குல வேளாளர்களுக்கு காவல்துறையில் நீதி கிடைக்கல, அவர்கள் ஒருதலை பட்சமாக இருக்கிறாங்க. காவல்துறையில நாம போய் கேட்டோம்னா அதை சாதி ரீதியாகத்தான் நம்மளை பாக்குறாங்கன்னா காரணம் விதை நடராஜன் அவர்கள் போட்டது. அதுதான் இன்னைக்கு வளர்ந்து நிக்குது. இது வெறும் காவல்துறையில மட்டும் கிடையாது. ஒரு விஓ உங்களுக்கு ஆதரவா இல்லைன்னா ஒரு பட்டாவுக்கு கையெழுத்து வாங்க முடியாது. ஒரு இறப்பு சான்றிதழ் வாங்கணும்னா கூட அருகாமையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அதிகாரிகளுடைய அனுசரணை உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா இது மற்ற மற்ற இடங்களைப் போல, மற்ற மற்ற நாடுகளைப் போல தன்னுடைய பணியை செய்வதற்கு, தன்னுடைய கடமையை செய்வதற்கு அந்த இடத்துல வந்து உட்காரல. ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து வராங்க, இன்னொரு பக்கம் தங்களுடைய பவரை பயன்படுத்தி தங்களுடைய காஸ்ட் இன்ஃபுளுன்ஸ் தான் முக்கால்வாசி அரசியல் மற்றும் சாதி பின்புலனை அடிப்படையாக கொண்டுதான் அந்த இடத்துக்கு வந்து உட்கார்றாங்க. அவர்களிடம் அவர்களுடைய எதிரியாக கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்படியான நீதி கிடைக்கும், எப்படி இவங்களுக்கான அனுகூலங்கள் அங்க கிடைக்கும்? நியாயமாவே இருந்தாலும் அலக்களிக்கப்படுவார்கள், இழுத்தடிக்கப்படுவார்கள். ஒரு பட்டாவை பத்திரத்தை மாத்தி ஒருத்தன் ஏச்சி எழுதி வாங்கிட்டா கூட அதை மீட்டு இவங்களால இது பண்ண முடியல, ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கு. காரணம் அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள். இது எல்லா மட்டத்துக்கும் பொருந்துங்க, இதை தனித்தனியா சொல்ல வேண்டியதில்லை. அப்ப அரசு அதிகாரிகள் அரசு பணிகளில் போகக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு, இதே போல கல்வி அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அடுத்த 15-20 ஆண்டுகளில் ஏற்கனவே 15 வருஷம் எவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கோங்கிறது உங்க ஊர்ல எல்லாரும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க அவவங்க ஊர்ல இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த கிராமத்துல, பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க கிராமத்துல எத்தனை அரசு பணியாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களே ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில போய் அதே மாதிரியான கவுண்ட் பண்ணி பாருங்க, அப்ப உங்களுக்கு புரியும். அதாவது சமூக நீதி என்பது எல்லோருக்கும் பொதுவா இருக்கணும். ஆனால் இங்கு அதற்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் ஒட்டுமொத்தமாக புடுங்கி கொடுக்குறாங்க. அந்த கோபமும் இல்லை, அந்த புரிதலும் இல்லை, அரசியல் ரீதியாக ஓட்டு போடுற புரிதலும் இல்லை. யார் நமக்கு முன்னால் நிற்பாங்க, யார் வந்து நம்மை வழிநடத்த தகுதியானவர்கள்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய புத்தியும் இல்லை. சோ எல்லா ரீதியிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய பெருங்கூட்டத்தை பெருங்கூட்டமாகவே இருந்தாலும் மதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கான சேலஞ்சு தான் மு.க. ஸ்டாலினும் திமுகவும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிச்சதுக்கு பின்னால தொடர்ந்து இந்த பரப்புரையின் வாயிலாக கேட்கிறாங்க. எண்ணிக்கையில் சின்னதாக இருந்தாலும் அவர்கள் ஒருமுகப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. அவங்க நாங்க ஒண்ணு செஞ்சாதான் எங்க கிட்ட வர்றாங்க, இதுதான் கான்செப்ட். நாங்க ஒண்ணு செஞ்சோம், அவங்க எங்க கிட்ட வராங்க. உங்களுக்கு நாங்க செய்யலைன்னா கூட நீங்க எங்க கிட்ட தான் இருக்கிறீங்க. அந்த மமதை, அந்த அரசியல் மமதை தான் இந்த இருவரும் சமூகங்களினுடைய மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கு. இதை இந்த தலைமுறையும் உணர்ந்துக்கல. இவங்களும் அதே மாதிரி இந்த குதிரைக்கு இது கட்டின மாதிரி ஏதாவது ஒரு சித்தாந்த அடையாளமோ ஏதாவது ஒரு தர்க்க ரீதியான ஒரு அடையாளங்களோ வெறும் வாயில எதையாவது போட்டு மென்னுக்கிட்டு தலையை கீழே போட்டு முன்னால போறது எங்க கொண்டு போய் தள்ளி விட போறான்னு கூட தெரியாம நீங்க பாட்டுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக அடுத்த 10-15 ஆண்டுகளில் நான் சொல்லக்கூடாது, நீங்கள் யார் யாரை எதிர்த்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தீர்களோ அந்த நிலை மாறி வேறு ஒன்று உருவாகும், நிச்சயம் உருவாகும்.